கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில கொண்டு வருவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கான செய்தியின் தலைப்பு, கர்த்தர் சோதித்தார். கர்த்தர் சோதித்தார். ஆண்டவர் சில பேரை டெஸ்ட் பண்ணுகிறார். டெஸ்ட்னா எல்லாருக்குமே நமக்கு தெரியும். நிறைய காரியங்களை நம்ம பார்த்துருக்குறோம். உலக பிரகாரமாக எக்ஸாமுக்காக டெஸ்ட் பண்ணுகிற ஒரு காரியம், பிளட் டெஸ்ட் எடுக்கிற ஒரு காரியம், இப்படி நிறைய டெஸ்ட் சொல்லலாம். ஆனா கர்த்தர் சில தேவ மனுஷர்களை, தேவ பிள்ளைகளை கர்த்தர் சோதிக்கிறார். ஒரு பகுதியை நாம் எடுத்து நாம் வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், Genesis chapter 22 verse 3 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரர் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். இதை பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து, ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து எதற்காக எழுந்துக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் அவனை சோதிக்கிறார். எப்படி சோதிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய முறை கர்த்தர் அவனை சோதிச்சிருக்கிறாரு. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, உன் தகப்பன் வீட்டை விட்டு, உன் இனத்தை விட்டு, தேசத்தை விட்டுட்டு வான்ற சோதிக்கிறார். ஆனால் அதற்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரை நேசித்து கர்த்தரை விசுவாசித்து இதை செய்ததை நம்ம பார்க்கிறோம். இப்பொழுது என்ன, 100 வயதுக்கு பிறகு வாக்குதத்தம் பண்ணப்பட்ட ஈசாக்க கர்த்தர் அவனுக்கு கொடுக்கிறார். இப்ப என்னன்னா, ஒரே மகன், வாக்குதத்தத்தின் பிள்ளையாகிய ஒரே மகன் ஈசாக்க இப்ப கர்த்தர் கேட்கிறாரு, நீ அவனை எனக்கு பலி கொடு. கர்த்தர் ஆபிரகாமை சோதிக்கிறார். இதுதான் முதல் முறையாக ஆண்டவர் பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீ உன்னுடைய மகனை பலியிடு. ஆடை பலியிடுன்னு வாங்க, கோழியை பலியிடுன்னு சொல்லலாம். ஆனால் இங்க கர்த்தர் யாரை பலியிடு அப்படின்னு சொல்லுகிறார் என்றால், தன்னுடைய சொந்த குமாரனாகிய ஈசாக்க நீ எனக்காக பலியிடு அப்படின்னு சொல்றார். இது கேள்விப்பட்ட பிறகு அவன் அதிகாலையில் எழுந்து, முதலாவது இதிலிருந்து நாம பார்க்க போகிற ஒரு காரியம் என்னன்னா, அவன் மிகவும் சுறுசுறுப்புள்ளவனாக இருக்கிறத பார்க்கிறோம். அதிகாலையில் எழுந்து, காலையிலே எழுந்திருக்கிற ஒரு பழக்கத்தை நாம வைக்கணும். கர்த்தருடைய வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான். இப்ப நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, நான் யோசித்து பார்க்கிறேன், ஒருவேளை ஆபிரகாம் போல நமக்கு இந்த ஒரு சோதனை வந்திருந்தா, அக்செப்ட் பண்ணியிருந்தா கூட, ஏன்னா 10 குழந்தை இல்ல, 3 குழந்தை இல்ல, ஒரே குழந்தை, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஒரே பிள்ளை ஈசாக்கு இப்ப ஆண்டவர் கேட்கிறார். நம்ம கூட என்ன நினைச்சிருக்கலாம், ஆண்டவரே எனக்கு வயதான காலத்துல இப்பதான் பிறந்திருக்கு, இதற்கு பிறகு எனக்கு குழந்தை பிறக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இல்லை. ஆனா இப்ப என்ன நினைக்கிறேன், நான் உங்களுக்காக பலியிடுறேன், ஒரு மாசம், ஒரு 6 மாசம், ஒரு வருஷம் அந்த குழந்தையோட நான் என்ன பண்றேன், கொஞ்சம் அன்பு செலுத்தி நான் பழகிட்டு பிறகு நான் பலி கொடுக்குறேன். ஆனால் அப்படிலாம் செய்யல. அவன் என்ன பண்ணுகிறான், அதிகாலையில் ஆபிரகாம் எழுந்துக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்ன ஒரு விசுவாசம் அவனுக்குன்னா, என்னுடைய மகன் ஒருவேளை கர்த்தர் பலி செலுத்துகிற இந்த காரியத்தை அனுமதிச்சிருந்தாலும் அவன் மரித்தே போயிருந்தாலும் அவனுக்கு ஒரு விசுவாசம் இருக்கிறது. கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு, அதன்படி என்னை மறுபடியும் என்னை உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார், என்னுடைய மகனை கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார் என்ற ஒரு விசுவாசம் ஆபிரகாமுக்குள்ள இருந்ததை நாம பார்க்கிறோம். இந்த அதிகாலையில் எழுந்திருக்கிறதுல ஒரு காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுது மிகவும் ஆக்டிவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் சொல்லிட்டார்னா அது எப்படி செய்யணும் அப்படின்னா, நாம அசதியாக செய்யக்கூடாது, வேகமாக செய்கிற ஒரு காரியமாக இருக்கணும். சோதனை வரும், ஆனா அந்த சோதனை நேரம் ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு நேரமா தான் இருக்கும். அது ரொம்ப தாங்கிக்க முடியாத ஒரு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை நாம சகித்து அதை நாம மேற்கொள்ளும் பொழுது அதனுடைய மகிமை மேலானதாக இருக்கிறத நாம பார்ப்போம். சொல்லுவது ஈஸியான, ப்ராக்டிக்கலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது அந்த பெயினான டைம்ல மிகவும் நம்ம என்ன பண்ணிடுவோம், வெக்ஸ் ஆகுற ஒரு நேரம் இருக்கும். ஆனா அந்த நேரத்துல நாம இந்த வார்த்தையின்படி அவருடைய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட வார்த்தையை நாம விசுவாசித்து உறுதியா இருக்கும் பொழுது கர்த்தர் அந்த எல்லா விதமான சோதனையில இருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்க அவர் வல்லவரா இருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம், மிகவும் ஆக்டிவாக இருக்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு வேலை நம்ம செய்கிற வேலையை அதை டிலே பண்ணி செய்தா கூட நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்னா சோம்பலா தான் இருக்கணும், லேசியாக தான் இருக்கிறோம். நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும், ஆக்டிவாக இருக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். என்னுடைய சின்ன வயதுல நான் எப்பொழுதும் காலையில் எழுந்து எக்ஸாமு கூட படிக்கிறது இல்லை. இப்போ ஒரு முறை எங்க அப்பா திட்டி பார்த்தாரு, அடிச்சு பார்த்தாரு. ஆனா ஒரு முறை என்ன பண்ணாரு, வேதத்தை கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சார். நான் தூங்கி எழுந்த பிறகு நான் ஸ்கூலுக்கு நேரம் ஆகுறது, அப்போ ஒரு வசனத்தை படிக்க சொன்னார். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை எனக்கு அப்போ இது மட்டும் எனக்கு இன்னும் நினைவிலே இருக்கிறது. இந்த அதிகாரமும் இந்த வசனத்தை கொடுத்து என்னை படிக்க சொன்னார். சோம்பேறி குளிருகிறது என்று விழமாட்டான், அறுப்பு காலத்திலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. சோம்பேறி குளிர்கிறது என்று அவன் போய் உழமாட்டான், அறுப்பு காலத்திலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. இப்போ நமக்கு எப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கணும் அப்படின்னா, அதிகாலையில எழுந்திருக்கிற ஒரு அனுபவம் இருக்கணும். சுறுசுறுப்பாக இருக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறதை நம்ம பார்ப்போம். வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கு, நீங்க அன்னைக்கு நீங்க உழைக்கலன்னா அன்னைக்கு என்ன பண்ணக்கூடாது, சாப்பிட கூட சாப்பிடக்கூடாது.
சோம்பேறியை நீ எங்க போய் கத்துக்கோன்றாரு? எறும்பின் இடத்துல போய் கற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். அப்ப நமக்கு தேவையானது சுறுசுறுப்புள்ளவர்களாக இருக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். ஒரு வசனத்தை கூட நான் வாசிக்கிறேன். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக காண்பிக்கிறேன். திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சலுள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். ஆமென், அல்லேலூயா. அப்ப கர்த்தர் எதை எதிர்பார்க்கிறார் என்றால், ஒவ்வொரு பிள்ளைகளும் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? நாம அதிகாலையில எழுந்துக்கணும். நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற வேலையை நாம செய்கிறவர்களா இருக்கணும். அசதியா இருக்கக்கூடாது, அதை டிலே பண்ணுகிறவர்களா இருக்கக்கூடாது. நாம நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நாம ஜாக்கிரதையாக செய்யும் பொழுது கர்த்தர் அதிலிருந்து நம்மை விடுவிக்க வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. சுறுசுறுப்பா இருக்கிறவன், வேகமா இருக்கிறவன், அவன் தப்பி நடக்கிறவனா இருக்கிறான். ஆபிரகாம் இங்க செய்திருக்கிற ஒரு காரியம், அவன் போய் அவன் எல்லா காரியத்தையும் ஆயத்தப்படுத்தி தன்னுடைய பிள்ளை என்ன பண்ணுகிறான், பலி செலுத்த போகிறான், கத்திய எடுக்கிறான். அப்பதான் தேவ தூதன் ஆபிரகாமுக்கு சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம், உன் பிள்ளையாண்டான் மேல் உன் கத்திய என்ன பண்ணாத, போடாத அப்படின்றார். இது எதற்கு நிழலாட்டமாக இருக்கிறார் என்றால், இயேசு உண்மையாகவே நமக்காக பலி செலுத்துவதற்கு இது அடையாளமாக இருக்கிறது. நல்லா பாருங்க, ஆபிரகாமே நான் உன்னை சோதிக்கிறேன். என்ன சோதிக்கிறேன்? நீ உன்னுடைய மகனாகிய ஈசாக்க எனக்கு பலி இடுவாயா என்னை சோதிச்சு பார்த்தேன். ஆனா நீ உன் பிள்ளையாண்டான் மேல என்ன பண்ணாத, உன் கத்திய போடாத, நீ அவனை பலியிடாத. ஆனால் பிதாவானவர் சொல்றாரு, நான் என் சொந்த குமாரன் என்றும் பாராதபடிக்கு இந்த உலகத்துல அவரை அனுப்பி அவர் உனக்காக எனக்காக நம் எல்லாருடைய பாவங்களுக்காக சிலுவையில ஒரே தரம் நமக்காக ஆட்டுக்குட்டியை போல அவர் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்துவதனால கர்த்தர் நம்மை விடுவிக்க போகிறார் என்பதற்கு நிழலாட்டமாக கர்த்தர் ஆபிரகாமை சோதிப்பதற்கு இது அடையாளமாக இருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட விலையேற பெற்ற ரட்சிப்பை கர்த்தர் மூலமாக நமக்கு கர்த்தர் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த மேசியா நமக்காக 2000 வருஷத்துக்கு முன்பதாக அவர் அடிக்கப்பட்டதுனால, ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினால நாம கழுவப்படுகிறவர்களாக இருக்கிறோம். வசனம் தான் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதாக இருக்கிறது. ஆமென். இன்னொரு ஒரு காரியம் நம்ம பார்க்க போகிறோம். இதே வசனத்தை நீங்க வாசிங்க. ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரர் 2 பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். ஆமென்.
இது எதை குறிக்கிறது என்றால் ஆயத்தம். முதலாவது நாம் பார்த்தோம் சுறுசுறுப்பாக இருப்பது, அதிகாலையில் எழுந்திருக்கிற ஒரு அனுபவம். ரெண்டாவது பார்க்கிறோம் எப்படி கர்த்தர் ஆபிரகாமை சோதிக்கிற வேளையிலே அவன் ஆயத்தம் உள்ளவனாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆயத்தம் பண்ணுகிறான். சொன்ன பிறகு வேலைக்கார கூட்டிக்கிறான், கழுதையை கூப்பிடுறான், கட்டைகளை எடுத்துக்கொள்ளுகிறான், எல்லாவற்றையும் என்ன பண்ணுகிறான், ஆயத்தம் பண்ணி ஆண்டவர் சொன்ன இடத்துக்கு ஈசாக்கை கொண்டு போகிறதை நம்ம பார்க்கிறோம். எல்லாத்துக்குமே ஆயத்தமாகவும், எக்ஸாமுக்கு ஆயத்தமாகவும், பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களுக்கு லஞ்ச் கட்டுவதற்காக ஃபுட் ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம். ஒரு சிஎம் யாரோ வராருன்னா அந்த தெருவெல்லாம் ரெடி பண்ணி கிளீன் பண்ணி வச்சு ஆயத்தமாக இருப்போம். ஒவ்வொரு காரியத்துக்கும் நாம் ஆயத்தமாவோம். ஆனால் கர்த்தர் நம்மை சோதிக்கும் பொழுது அவர் சொன்ன காரியத்திற்கு நாம் ஆயத்தமாக இருப்ப நாம் ரெடியா? ஆண்டவர் சொல்லுகிறாரு. ஆண்டவர் எப்படி சிலுவையில மரித்தாரோ மூன்றாம் நாள்ல உயிர்த்தெழுந்த பிறகு அவர் சொல்றாரு, நான் போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், போய் நான் என்ன பண்ண போறேன், திரும்ப வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப அவர் திரும்ப அவர் வரும் பொழுது அவரை சந்திக்க நாம ஆயத்தம் உள்ளவர்களா இருக்கிறோமா என்பதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோம். ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். ஆண்டவருடைய நாமத்தினாலே நாம் என்ன பண்ணிருக்கலாம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம், திருவிருந்து பந்தியில நாம பங்கு பெறுகிறவர்களாக இருக்கலாம். ஆனாலும் என்னுடைய பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின என்ற வார்த்தையின்படி நாம இன்னும் நாம பின்னிட்டு பார்க்கிறவர்களாக இருந்தால், உலகத்தோடு ஒட்டி கொண்டிருக்கிறவர்களாக இருந்தால், என்னுடைய பழைய சுவாபம், என்னுடைய பழைய காரியத்திலிருந்து விடுபடாமல் இருக்கிறவர்களாக இருந்தால், நாம் இன்னும் கர்த்தரை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமாக இல்லை. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்ற வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தர் வருகையில நாம ஆயத்தமாக இருக்கிறோமா? கர்த்தரை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? எவ்வளவு வேகமா ஓடுறோம், எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கோம், எவ்வளவு ஆக்டிவா இருக்கிறோம் என்பது மிக முக்கியம் அல்ல. நீ உன் கொடுக்கப்பட்ட ஓட்டத்தை நீ எப்படி ஓடுற, நீ உன்னுடைய ஓட்ட பந்தயத்தில் நீ முதல் வருவதனால உனக்கு கிரீடம் சூட்டப்படுவதில்லை, நீங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் வருவதில்லை. நீங்க கொடுக்கப்பட்ட ஓட்டத்துல நீ ஒழுங்காக ஓடுறாயா, நீ உன் ட்ராக்ல ஓடுறாயா என்பதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்ப நீங்க யார் ஒழுங்காக ஓடி ஓட்டத்தை முடிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் கிரீடம் சூட்டப்படுகிறதாக இருக்கிறது. அப்ப கர்த்தர் நமக்காக அவர் வரப்போகிறார், அவரை சந்திக்க நாம் ஆயத்தமா?
ஆண்டவர் அன்புள்ளவர், ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், அவர் கிருபையுள்ளவர், 7-70 தரம் நம்மை மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஆனால் ஒரு நாள் அவரை நாம் சந்திக்க போகிறோம். ஒரு நாள் அவரை நாம் சந்திக்க போகிறோம். அவர் நியாயாதிபதியாக வரும் பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாக நாம் நிற்க போகிறோம் என்பதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஒருவன் ஒரு 5 கொலை பண்ணியிருக்கிறான். 5 கொலை பண்ணும் பொழுது அதிலிருந்து அவன் விடுபட வேண்டும் என்று சொல்லி ஒருவர் என்ன பண்ணுகிறான், ஒரு லாயர் அவன் வைக்கிறான். இவனுக்காக வழக்காடும்படி ஒரு லாயரை வைக்கிறான். அவர் நியாயாதிபதி கிட்ட வழக்காடி 5 கொலை பண்ணியிருந்தவனை நல்லா வழக்காடி நல்லா பேசி அவன் என்ன பண்ணிட்டாரு, விடுவிச்சிட்டார். ரெண்டாவது முறையும் அதே போல ஒரு கொலை நடக்குது, விடுவிச்சிட்டார். கடைசியாக ரொம்ப நாள் பிறந்து மறுபடியும் ஒரே ஒரு கொலை பண்ணியிருக்கிறான். கொலை பண்ணிட்ட பிறகு அவன் வந்து அதே அந்த கோர்ட்ல நிற்கிறான். நிற்கும் பொழுது பார்க்கிறான், ஜட்ஜாக யார் இருக்கிறது என்றால் 2 முறை எனக்காக யார் வழக்காடினாரோ அவரே இப்போ ஜட்ஜாக உட்காரும்போது ரொம்ப சந்தோஷம். அப்பா அவர் வந்து எனக்காக லாயரா நிற்கும் போதே நான் 5 கொலை பண்ணும் போதே என்னை விடுவிச்சிட்டாரு, இப்ப அவர் தான் என்னுடைய ஆள் தான், அவர் நியாயாதிபதியாக இருக்கிறாரு, அப்ப நிச்சயம் எனக்கு ஜெயம் கிடைக்கும் அப்படின்னு தான் அவர் காத்து கொண்டு இருக்கும் பொழுது, ஆனால் அங்கே தோல்வி நடந்தது. அப்பதான் சொன்னாரு, இது வரைக்கும் நான் உனக்காக வழக்காடிட்டு இருந்தேன், இன்றைக்கு நான் நியாயாதிபதியாக இருக்கிறேன். I have to give the judgment, நான் நீதி வழங்க வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு தூக்கு தண்டனையை அன்றைக்கு நியமித்தார்கள். இது ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், இதுவரை கர்த்தர் நமக்காக அன்புள்ளவராக வழக்காடி கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய இரண்டாம் வருகையில அவரை நாம் சந்திக்கும் பொழுது, அவர் நியாயாதிபதியாக வரும் பொழுது நாம் கர்த்தரை சந்திக்க ஆயத்தமா? கண்களை மூடி நாம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நான் சோதிக்கப்படும் பொழுது நான் பொன்னாக விளங்குறேனா, இல்லை என்றால் ஆண்டவரே நான் பலவீன பாண்டமாக கீழே விழுகிறேனா? கர்த்தர் நம்மை சந்திக்கிறார். சந்திக்கிற வேளையில நீங்க கர்த்தருக்குன்னு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே உமக்காக நான் நிற்கணும், ஆண்டவரே உமக்காக நான் நிலைத்து நிற்கணும்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையை ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில ஆபிரகாமை போல அதிகாலையில் எழுந்திருக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தாங்க. உம்மை ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளா இருக்க உதவி செய்யுங்க. உம்மை நேசிக்கணும், உம்மை விசுவாசிக்கணும் அப்பா. அந்த கிருபைகளை எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே போல உம்முடைய இரண்டாம் வருகையில நாங்கள் சந்திப்பதற்கு நாங்கள் ஆண்டவரே மணவாளனை சந்திக்க மணவாட்டியாகிய நாங்கள் எப்படி ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதை எங்களை ஆண்டவரை தகுதிப்படுத்தி எங்களை பலப்படுத்தும்படியாக உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.